கோணாங்குப்பம் புனித பெரிய நாயகி அன்னை ஆலய கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக நடப்பது வழக்கம். இந்நிலையில் இவ்வருட ஆண்டு பெருவிழா புதுவை மற்றும் கடலூர் உயர்மறை மாவட்ட மேதகு பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி திருப்பலி கொடியேற்றம் செய்தார். இதில் மேனாள் கோட்டாறு மறை மாவட்ட மேதகு ஆயர் பீட்டர் ரெமிஜியோஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. திருத்தல அதிபர் அருட்பணி ஆக்னல் மற்றும் திருத்தல இணை அருட்பணி ஆரோக்கியதாஸ் விழா ஏற்பாட்டினை செய்திருந்தனர். பின்பு மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஆலயம் முன்புள்ள கொடிமரத்தில் புனித பெரிய நாயகி அன்னை ஓவியம் பொறிக்கப்பட்ட கொடியேற்றப்பட்டது. கொடியேற்று விழாவில் மறைவட்ட குருக்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேரவை காரியஸ்தர்கள், மறைவின் சேவை வின்சென்ட் தேபால், இளைஞர்கள், சிறார்கள் மற்றும் கோணாங்குப்பம் பங்கு மக்கள் மற்றும் விருதாச்சலம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலி நடைபெறும். வருகிற 23ஆம் தேதி காலையில் திருப்பலி விழாவும் இரவு 9 மணி அளவில் புனித பெரிய நாயகி அன்னை தேர்பவனி விமர்சையாக நடைபெறவுள்ளது.
இன்று நாம் புனித பெரியநாயகி அன்னையுடைய திருவிழாவை கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே கலந்து கொண்டார்கள். அவர் பெருநாயகியுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியினையும் பாராட்டுதலையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு முழுவதும் அன்னையினுடைய அரவணைப்பிலே இவர்கள் நீடித்த மகிழ்ச்சியையும் நீடித்த சமாதானத்தையும் தங்களது வாழ்க்கையிலே பெற்று மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வேண்டிய அருளையும் ஆசிரையும் பெரியநாயகி அன்னை அவள் நிறைவாக கொடுத்து தன்னுடைய பக்தர்களை ஆசிர்வதிக்க இருக்கின்றார். பெருவிழாவானது 23ஆம் தேதி காலையில் 7:30 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. நம்முடைய பேராயர் அவர்கள் இந்த திருப்பலியை நிறைவேற்றி நமக்கு இறைவனின் ஆசிரை பெற்றுத்தரவிருக்கிறார்கள். புனித பெருநாயகி என்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.